அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இன்றைய பதிவு, இந்த ஒரு வார்த்தையை உங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் நீங்கள் வாய்விட்டு சொன்னீங்கன்னா போதும், உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். நான் சும்மாவே இருந்துட்டு இந்த வார்த்தையை சொல்லலாமா அப்படின்னா முயற்சி மிக மிக அவசியம். நீங்கள் என்ன விஷயத்துக்கு முயற்சி செய்திருக்கீங்களோ, எந்த பணம் உங்களுக்கு வர்றதுக்கு நீங்கள் முயற்சி செய்திருக்கீங்களோ அதை உங்களிடம் வர வைப்பதற்கு தான் இந்த வார்த்தை. அதை மாதிரி கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்கும் இந்த வார்த்தையை நீங்கள் தாராளமாக உபயோகப்படுத்தலாம். அடகு வைத்து நகையை மீட்கிறதுக்கு நான் சூழ்நிலையெல்லாம் கரெக்டாக ஏற்பாடு பண்ணிட்டேங்க, ஆனால் என்னால் மீட்க முடியல அப்படிங்கிறவங்களும் இந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக மீட்கிறதற்கான, அதாவது நகையை மீட்கிறதுக்கான வழிகளும் சூழ்நிலைகளும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். மிக மிக எளிமையான ஒரே ஒரு வார்த்தையை தான் சொல்ல போகிறீங்க. அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன, அந்த வார்த்தைக்கான அதிபதி யார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. ருத்ர சண்டி தாயத்து இப்போ புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் நீங்குவதற்கு ருத்ர சண்டி தாயத்து, ருத்ர சண்டி யாகத்தில் வைக்கப்பட்ட ருத்ர சண்டி தாயத்து, சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் வசிய தூபங்கள் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தனித்தனியாக வசிய தூபங்கள் இருக்குது. வசிய தூபங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை உங்களுக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியான சூழலாக இருக்கிற இடமா பார்த்துக்கோங்க. கச்ச கச்சன்னு இருக்கிற இடத்த விட்டு கொஞ்சம் நவுண்டு வந்து அமைதியான இடத்துல உட்காந்து இப்போ இன்னும் ஒரு சில நொடிகள் கழித்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேயில் ஒரு ஃபோட்டோ காட்டுறேன். அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் கண்ணில் நல்லா நினச்சிக்கோங்க. இந்த ஆடியோ பதிவை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை அந்த ஃபோட்டோவை மட்டும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் உடனடியாக எடுத்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பணம் தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு மனதார உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிட்டு முதல்ல வந்து குறைந்தது ஒரு மூன்று நிமிடங்களாவது இந்த ஃபோட்டோ பாருங்கள். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இவர் தான். இவருடைய ஃபோட்டோவை நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மார்வாடிகள் கோடீஸ்வரர்கள் வீட்டிலலாம் இவருடைய ஃபோட்டோவை கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. இந்த ஃபோட்டோவை பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி பணத்திற்கான ஆற்றல் பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நிரூபிக்கவும் பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறவங்க இந்த ஃபோட்டோக்கான இந்த வார்த்தை இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்கேன், தமிழ்லேயும் கொடுத்துருக்கேன். அது வந்து ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் டிஇசட்ஏஎம் பிஹெச்ஏஎல்ஏன்னு ஆரம்பிக்குது. ஆனால் நீங்கள் இதை தமிழில் சொல்லும்போது ஜம்பலா ஜம்பலா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இதை டீன்னு ஆரம்பிக்கிறதுனால டிசம்பலான்னு சொல்லிடாதீங்க, ஜம்பலா அப்படின்னு சொல்லுங்கள். ஜம்பலா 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 அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல பணத்துக்கான ஆற்றல் அதிகமாகும்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு இத்தனை நேரம் தான் சொல்லணுமா, இவங்க மட்டும் தான் சொல்லணுமா அப்படிங்கிற விதிவிலக்கு எதுவுமே இதுக்கு கிடையாது. இந்த வார்த்தையை உங்கள் பண தேவைகளுக்காக இந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துட்டு இதை உங்கள் கண்ணில் நிறுத்திட்டு உங்கள் பண தேவைகளை மனசில் நினச்சிட்டு சொன்னாலே போதும், உடனடியாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். வாராகியின் அருளாலும்.
உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.